திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சோமதேவன்பட்டு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கொரக்கத்தண்டலம் கிராமத்தில் சுமார் 1 ஏக்கர் நிலம் தனிநபர் ஒருவர் வாங்கியுள்ளார். இந்நிலையில் அந்த பகுதியில் தொழிற்சாலை அமைக்கும் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதை குறித்து அப்பகுதி ஊராட்சி மன்ற தலைவர், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் நிலத்தின் உரிமையாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த இடத்தில் குளிர்பான தொழிற்சாலை கிடங்கு கட்டப்போவதாக தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நிலத்தின் உரிமையாளர் இரவோடு இரவாக அந்த இடத்தில் தார் தொழிற்சாலை தொடங்குவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெறுவதுடன் அதற்கான இயந்திரங்களும் அந்த இடத்தில் இறங்கியுள்ளது. தகவல் அறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கொரகத்தண்டலம், சோமதேவன்பட்டு, வீமன் தோப்பு, ராமதண்டலம் உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் அந்த இடத்தில் சென்று தார் சாலை அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்களிடம் கேட்டபோது இங்கு தொழிற்சாலை அமைக்கப்படுவதால் சுற்றியுள்ள விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் 200 மீட்டர் தொலைவில் ஆறு உள்ளதாகவும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் அந்த ஆற்றில் கலந்தால் எங்கள் குடிநீர் ஆதாரம் பாதிக்கப்படும் என்றும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் புகை மண்டலத்தால் சுற்றியுள்ள கிராம பொதுமக்களுக்கு சுவாச கோளாறு, புற்றுநோய், ஆஸ்துமா போன்ற உடல் உபாதைகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் இந்த தொழிற்சாலை கட்டும் பணி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளதாகவும் ஏற்கனவே இந்த தொழிற்சாலை மெய்யூரை அடுத்த ராஜபாளையம் கிராமத்தில் அமைக்கப்பட்டதாகவும் அங்குள்ள பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்போது இந்த இடத்தில் தொழிற்சாலை அமைக்க பணி தொடங்கி உள்ளதாகவும் தெரிவித்தனர்.